ராமேஸ்வரம் வரும் சுற்றுலா வாகனங்கள் மழைநீர் தேங்கிய சாலையில் சிக்கி தவித்து வருகின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு கிறிஸ்துமஸ் மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். ராமேஸ்வரம் வரும் வாகனங்களுக்கு நகராட்சி நிர்வாகம் 100 முதல் 150 ரூபாய் வரை சுங்க கட்டணமாக வசூல் செய்யப்படுகிறது. ஆனால் அனைத்து வாகனங்களும் நிறுத்துவதற்கு ஏற்ப வாகன நிறுத்தும் இடங்கள் அமைக்கப்படவில்லை. சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் தெருக்களிலும் இடம் கிடைக்கும் பகுதிகளிலும் நிறுத்திவிட்டு சென்று விடுகின்றனர். இதனால் ராமேஸ்வரத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு டித்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. இதில் நகர் பகுதியில் வெளியேறும் சாலை காட்டு பிள்ளையார் கோவில் பெரியார் வளைவு பகுதியில் 100 மீட்டர் சாலையை மழைநீர் சூழ்ந்துள்ளது. 20 நாட்கள் கடந்தும் இந்த தண்ணீரை மாவட்ட நிர்வாகம் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் ராமேஸ்வரம் கோவிலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் வாகனங்களை இந்த வழியாக செல்ல போலீசார் திருப்பி விடுகின்றனர். ஆனால் அங்கு தேங்கியுள்ள மழை தண்ணீரில் சிக்கிக்கொண்டு வாகனங்களை எடுக்க முடியாத நிலைக்கு அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் உதவியுடன் வாகனங்களை அப்புறப்படுத்தும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் விரைந்து காட்டுப்பிள்ளையார் கோவில் பெரியார் நகர் வளைவு தாழ்வான சாலை பகுதியில் உயரப்படுத்தி சீரமைப்பு பணியை போர்க்கால அடிப்படையில் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆ, ஆச்சா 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 ஆச்சா.